தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் தக்காளி தொக்கு. அதுக்கு வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 10 பல் பூண்டு, பெரிய சாம்பார் வெங்காயம் வச்சுருக்கேன், தக்காளி ஒரு 3 தக்காளி, வெண்டைக்காய் வந்து ஒரு 5-6 வெண்டைக்காய், கருவேப்பிலை, புளித்தண்ணி, குழம்பு மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தாளிச்சிட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லாயிருக்கும் அந்த தொக்கு. நான் இன்றைக்கி கூழு தான் வச்சுருக்கேன், அதுக்கு தான் அந்த தொக்கு. கடுகு வெடிச்சாச்சு. இந்த பக்கம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம், அதோட கொஞ்சோண்டு சாதா பல்லாரி வெங்காயமும் சேர்த்துக்குவோம். இதோட பூண்டு சேர்த்துக்கோங்க, ஒரு 10-15 பூண்டு. நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை, பூண்டு நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தக்காளியும் சேர்த்துருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, வெந்தயம், கடுகு எல்லாமே சேர்ந்து மசிஞ்சு வரட்டுங்க. இப்போ இதோட வெங்காயங்களையும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் கீறி விட்டு. தக்காளி எல்லாம் நல்லா சுற்றி விட்டு நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இளம் வெண்டைக்காய் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் வதக்கி கொடுக்கணுங்க. இளம் வெண்டைக்காவாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா நறுக்கி கொடுத்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஒரு 5 நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டு புளி தண்ணி, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இப்போ குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் புளி தண்ணி.
இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு நம்ம கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா திக்கான பதத்துக்கு வரணும். அப்புறம் கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இறக்குவாங்க. இதை நல்லா கூழ் தான் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ராகி கூழுக்கு ஏற்ற இது வெண்டைக்காய் அதோட கத்திரிக்காய் கூட சேர்த்து செய்யலாங்க. மொச்சை பயிறு இது எல்லாத்துலேயுமே சேர்த்து இந்த கூட்டு பண்ணலாம். இது ரொம்ப நல்லா கொதிச்சு வரட்டும், நம்ம பார்க்கலாம். நடுவில் நடுவில் நல்லா கிளறி கொடுங்க. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும், கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வரணும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதினா துவையலுக்கு தேங்காய், புளி, இஞ்சி, ஒரு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இதுவும் நம்ம அரைச்சிக்கலாம். முன்னோட நல்லா கிரேவி பதமாக வந்திருக்கு. எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்துருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், வெல்லம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா இந்த மாதிரி கிரேவி பதத்து கொஞ்சம் நேரம் ஆனால் எல்லாமே கொஞ்சம் ஓரளவு கெட்டிப்பட்டுடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக கஞ்சி சாதம், தயிர் சாதம், இந்த சாதத்துலேயும் புரட்டிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வெண்டைக்காய் தக்காளி தொக்கு.